நம்ம அனைவரும் சேர்ந்து தருணாக்கு ஒரு பர்த்டே பண்ணலாமா?
ஆக்சுவலாக வந்து ஒரு பக்கம் பயங்கர எமோஷ்னல் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த குழந்தைங்க வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம குழந்தைங்கள எப்படிலாம் வளர்க்குறோம், பட் ஆனால் எதுவுமே இல்லாமல் அந்த குழந்தைங்க வந்து காலங்காத்தால எழுந்து அவங்களே ரெடியாகி அவங்க கிட்ட நிறைய பேசினேன் நான். அதெல்லாம் SHARE பண்ணால் ரொம்ப எமோஷ்னல் ஆகிடும். அவங்க முன்னாடி நான் எமோஷ்னல் ஆகக்கூடாதுன்னு ரொம்ப நினச்சேன்.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம T-KADAI channel எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவான்மியூரில் இருக்கிற JEEVAJ JOTHI CHILDREN'S HOME தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணனோட பையனுக்கு பர்த்டே தருணுக்கு. ஸோ இங்கே செலப்ரேஷன் பண்ணணுன்னு ஆசைப்பட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இங்கே வந்து செலப்ரேஷன் பண்ணுறோம். ஸோ பாருங்கள், உள்ளே பாருங்கள், உள்ளே வந்தோடனே பாருங்கள் எவ்வளோ மெடல்ஸ். நான் லாஸ்ட் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மெடல்ஸ் ஜெயிச்சு எல்லா துறையிலையும் போய் நம்ம ஸ்போர்ட்ஸில் போய் நல்லா ஆக்டிவாக ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். ஸோ நானும் எங்கள் அம்மா அண்ணி எல்லாம் போய், எங்கள் அண்ணன் பையன் எல்லாம் போய் காலையில் அவங்க கூட ஒரு 8 மணிக்கெலாம் போயிட்டு அவங்க கூட பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அவங்க கூட ஒரு half an hour 1 hour போய் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு நல்ல ஒரு உணவு. காலையில் பார்த்தீங்கன்னா தோசை, இடியாப்பம், சாம்பார், தேங்காய் பால், வாழைப்பழம், கேசரி. ஸோ காலையில் ஒரு நல்ல உணவு கொடுத்துருக்கோம். அதுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சிடறேன் கடவுளுக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய நம்ம oldagehome, women shelter, disability shelter இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஸோ தருணோட பர்த்டேவை வந்து சில்ட்ரன்ஸ் ஹோமில் தான் பண்ணணுன்னு தருணே கிட்டத்தட்ட லாஸ்ட் 2 வீக்ஸாகவே என்கிட்ட சொல்லிட்டு இருந்தான். ஸோ இன்றைக்கி அவங்க பர்த்டே வந்து இவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணது ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. ஸோ நம்ம T-KADAI சேனலில் என்னடா வாரம் வாரம் இதே ஃபுட்டு கொடுக்குற வீடியோ போட்டுட்ருப்பான்னு நீங்களாம் நினைக்கலாம். ஸோ இது நம்ம பார்க்குறவங்க ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் பண்ணுவீங்கன்னு நோக்கத்தோடு தான் நம்ம வார வாரம் நம்ம T-KADAI சேனலில் இந்த வீடியோ பதிவு போட்டுட்ருப்போம். கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் போய் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன்.
ஹாய் கண்ணா, அனைவருக்கும் காலை வணக்கம். பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி தருணாக்கு பர்த்டே. ஸோ அதை முன்னிட்டு நமக்கு முதல் நாளே ஃப்ரீ பஸ் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. நம்ம அனைவரும் சேர்ந்து தருணாக்கு ஒரு பர்த்டே பண்ணலாமா?
கடவுளே, நோடக்கும் இயற்கைக்கும் ஒசைக்கும் நன்றிவா வேலை நோடுச தேகம் நம் பெற்றோருக்கும் விண்ணப்பதற்கும் பென்ஷனைக்கும் நன்றிவா ஆளண்டன் அழகையும்.
நிறையா வந்து முதியோர் இல்லம்லாம் நம்ம போய் கொடுத்துருப்போம். இந்த வாட்டி இந்த சில்ட்ரன் எக்ஸ்பீரியன்ஸ், சில்ட்ரன்ஸ் ஹோம்ல கொடுத்தது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
சில்ட்ரன்ஸ் ஹோம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆக்சுவலாக வந்து ஒரு பக்கம் பயங்கர எமோஷ்னல் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த குழந்தைங்க வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம குழந்தைங்கள எப்படிலாம் வளர்க்குறோம், பட் ஆனால் எதுவுமே இல்லாமல் அந்த குழந்தைங்க வந்து காலங்காத்தால எழுந்து அவங்களே ரெடி ஆகி அவங்க KITA நிறைய பேசினேன் நான். அதெல்லாம் SHARE PANNA ROMBA EMOTIONAL ஆகிடும். அவங்க முன்னாடி நான் எமோஷ்னல் ஆகக்கூடாதுன்னு ரொம்ப நினச்சேன். அவங்க கூட ஹாப்பியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். பட் உள்ளுக்குள்ள ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணேன், ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். இது வரைக்கும் தருண் பர்த்டே வந்து நம்ம நிறைய என்னென்னவோ அவன் ஃப்ரெண்ட்ஸு பார்ட்டி எல்லாம் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். பட் இது வந்து one of the best birthday செலிப்ரேஷனாக நான் ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப ஹாப்பி, மனசார ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன்.
சோமா, அந்த எப்படி இருந்தது சில்ட்ரன்ஸ் ஹோம்ல வந்து இன்னைக்கு காலைல நல்ல ஒரு உணவு தருணோட பர்த்டே முன்னிட்டு கொடுத்தது, இது எப்படி இருந்தது உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எவ்வளவோ பார்த்துருக்குது. நான் இப்போ நேரில் வந்து அந்த குழந்தைங்களை பார்த்ததுமே ஒரு சந்தோஷம் இருக்குது. അതിൻ്റെ ഇടയിൽ ഒരു സങ്കടവും. பசங்கெல்லாம் வந்து நம்ம தனியாக வந்து இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறனால அதிலும் பெருமையும் பையன் வந்து இந்த அளவுக்கு வந்து எல்லாம் நின்று இருந்து செய்யறதுனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதான்.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.